Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சிக்கன் மீட் பால்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகும், உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் இந்த மீட் பால்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக போன்லெஸ் சிக்கனும் ஒரு மூணே மூணு ப்ரெட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜார் ட்ரையாக இருக்கும்போதே ப்ரெட் க்ரம்ஸை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு 2 ப்ரெட்டை இந்த மாதிரி பிளெண்டரில் போட்டு நல்ல பவுடர் மாதிரி பொடிச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை ஒரு பிளேட்டில் தட்டி வச்சுக்கலாம். இந்த சிக்கன் மீட் பால்ஸ் பண்ணுறது நமக்கு ரொம்பவே ஈஸி. அதே நேரம் இன்க்ரீடியன்ஸும் அதிகமாக தேவைப்படாது. ஸோ எல்லாருமே வீட்டில் ஈஸியாக ட்ரை பண்ணலாம். இப்போ அதே பிளெண்டரில் மீதி இருந்த ப்ரெட்டையும் சேர்த்து நம்ம எடுத்து வச்சிருந்த போன்லெஸ் சிக்கனையும் போட்டு ஒரு ஸ்பூன் போல் சோயா சாஸ் சேர்த்து நல்லா மின்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பிளெண்டரில் சிக்கனை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். துண்டு துண்டாக பீசஸ் இருக்கக்கூடாது. சிக்கன் பீசஸ் துண்டு துண்டாக கிடந்துன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் நல்லா இருக்காது, பால் பிடிக்கிறதுக்கும் சரியாக வராது. ஸோ இந்த மாதிரி சிக்கனை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ், அதாவது காரம் உங்கள் தேவைக்கு தக்கன ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக பெப்பர் பவுடர், கூடவே கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அதுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிக்கன் மீட் பால்ஸுக்கெலாம் காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் நல்லா இருக்காது. ஸோ கம்மியாகவே போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ஆயில் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஊற்றினா தான் நம்ம கை வச்சு உருண்டை பிடிக்கும்போது கையில் ஒட்டாமல் வரும். இப்போ மிக்ஸ் பண்ண இந்த சிக்கனை ஓரமாக வச்சுட்டு இன்னொரு பவுலில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த முட்டையிலையும் ஒரு பிஞ்ச் சால்ட்டு, ஒரு பிஞ்ச் போல் பெப்பர் பொடி ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணி விட்டுக்கலாம். முட்டையை விஸ்க் வச்சு இந்த மாதிரி நம்ம ரெண்டு கையும் வச்சு பீட் பண்ணி எடுக்கும்போது முட்டையும் சீக்கிரமாக அடித்து எடுத்துடலாம். அதே நேரம் முட்டையும் நல்லா சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடித்த முட்டையை தனியாக வச்சுக்கலாம். அப்புறமா இன்னொரு பிளேட்டில் கொஞ்சம் மைதா மாவும் எடுத்து வச்சுக்கலாம் டஸ்டிங்க்கு. இப்போ முட்டை, மைதா மாவு, பிரெட் க்ரம்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. நம்ம இப்போ பால்ஸ் பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதை சூடாக்க வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு கையிலையும் ஆயிலை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு சிக்கனை தேவையான அளவு எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை சைஸ் சின்னதோ பெருசோ உங்கள் தேவைக்கு தக்கன விருப்பத்துக்கு தக்கன நீங்கள் பிடிச்சிக்கோங்க. பட் ரொம்ப பெருசு இல்லாமல் கொஞ்சம் சின்னதாக, அதாவது மீடியம் சைஸுக்கு உருண்டை இருந்தால் உள்ளே நல்லா வேகும். ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா உள்ளே வேகாது, மாவு மாதிரி இருக்கும். நாம் பிடிச்ச சிக்கன் உருண்டையை ஃபஸ்ட்டு மைதா மாவில் டஸ்டிங் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா பீட் பண்ணி வச்சுருக்கிற எக்கில் போட்டு டிப் பண்ணி எடுத்துக்கணும். கடைசியாக பிரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி பிரெட் க்ரம்ஸில் போட்டு தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா தனியாக ஒரு பிளேட்டில் வைக்கணும். எல்லா சிக்கன் பால்ஸையும் இதே மாதிரி ஒரே ஷேப்பில் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெடி பண்ண சிக்கன் பால்ஸை உடனே எண்ணெயில் போட்டு பொரிக்க வேண்டாம். ஏன்னா எண்ணெயில் உருந்து போக சான்ஸ் இருக்குது. ஸோ ஒரு 10 to 15 minutes அப்படியே ரெஸ்ட்டில் வச்சுருக்கலாம். நல்லா செட் ஆனதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். இப்போ ரெஸ்ட்டில் வச்சு 15 மினிட்ஸ்க்கு மேலேயே ஆகிட்டு எண்ணெயும் நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஒவ்வொரு பேட்சாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் சின்ன கடாயில் போட்டு ஃப்ரை பண்ணுறதுனால அட் அ டயத்தில் ஆறே ஆறு தான் போட்டு பண்ணியிருக்கிறேன். நீங்கள் பெரிய கடாய் யூஸ் பண்ணுறதா இருந்தால் கூட கொஞ்சம் கூட, அதாவது ஒரு 8-10 கூட போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சிக்கன் பால்ஸை எண்ணெயில் போட்ட உடனே நம்ம கரண்டி போட்டு திருப்பி விட்டுறக்கூடாது. மேலே இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக வந்ததுக்கப்புறம் தான் திருப்பி விடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீட் பால்ஸ் கொஞ்சம் கூட பொடியாமல் ப்ரெட்டு உதிராமல் அழகாக வந்திருக்குது. உங்கள் கிட்ஸுக்கு சீஸ் ரொம்பவே பிடிக்கும்னா இந்த சிக்கன் பால்ஸுக்கு நடுவில் நீங்கள் ஒரு சீஸ் க்யூபை வச்சு கூட நல்லா ஃபோல்ட் பண்ணி பண்ணலாம். அதுவும் டேஸ்ட் நல்லாவே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிக்கன் மீட் பால்ஸ் கடையில் வாங்கினா ரொம்பவே காஸ்ட்லி. அதே மாதிரி நக்கட்ஸை விட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பேச்சுலர்ஸ் மட்டும் இல்லை, டீனேஜர்ஸ் கூட இந்த சிக்கன் மீட் பால்ஸ் ட்ரை பண்ணலாம். அந்த அளவுக்கு ஈஸி. அவ்வளோதான், எல்லா மீட் பால்ஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் போன்லெஸ் சிக்கன் எடுத்திருந்தேன். எனக்கு ஒரு 10 மீட் பால்ஸ் கிடச்சிருக்குது. இந்த சிக்கன் மீட் பால்ஸை சுட சுட மயோனிஸ் அல்லது டொமாட்டோ கெச்சப்பில் டிப் பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டூத் பிக்ஸ் நான் என்னுடைய பசங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்காண்டி தான் வச்சுருக்கிறேன். பட் அது ஆப்ஷனல் தான், நீங்கள் சும்மாவே அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி டூத் பிக்கில் டிப் பண்ணி சாப்பிட்டா கொஞ்சம் லாலிபாப் சாப்பிட்ட ஃபீலிங்ஸ் நமக்கு கிடைக்கும். இந்த சிக்கன் மீட் பால்ஸை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருந்தான்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching. See you soon in the next video. Bye.